காதலித்து திருமணம் செய்த காதல் மனைவி இறந்த நிலையில் அவரது நினைவாக தனது வீட்டிலேயே ஐம்பொன்னில் மனைவிக்கு சிலை அமைத்த கணவர் நாள்தோறும் வழிபட்டும் வருகிறார்.
யார் அந்த கணவர்? இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை உசிலங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பையா. BSNL மேற்பார்வையாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற இவரது மனைவி செண்பகவல்லி. தனது மாமன் மகளான செண்பகவல்லியை சுப்பையா கடந்த 1958ஆம் ஆண்டு காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதியினரின் 8 பிள்ளைகளும் நன்றாக படித்து அனைவரும் திருமணமாகி தனித்தனியே வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2006ஆம் ஆண்டு செண்பகவல்லி உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். பிள்ளைகள் அவரவர் வீடுகளில் வசிப்பதால் சுப்பையாவை தனிமை வாட்டி உள்ளது. அப்போது தனது காதல் மனைவிக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியுள்ளது. இதைத் தொடர்ந்து 3 லட்சம் ரூபாய் செலவில் தனது மனைவி செண்பகவல்லிக்கு 3.5 அடியில் ஐம்பொன்னில் திருவுருவச் சிலையை செய்துள்ளார். அந்த சிலையை தனது வீட்டில் வைத்து தினந்தோறும் வழிபட்டு வருகிறார். 48 ஆண்டுகாலம் தங்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்ற நிலையில் மனைவியின் இறப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்கிறார் சுப்பையா.
கும்பகோணத்தில் கொண்டு போய் கொடுத்து அவங்க தான் அந்த சிலையை செஞ்சது. அது கிட்டத்தட்ட முக்கால்வாசி அந்த அம்மா மாதிரியே கரெக்டாக செஞ்சுட்டாங்க. எனக்கு என்ன வீட்டுக்காரமாக இருக்க, உயிரோடு இருக்கிற மாதிரி, அது சிலையாக இருந்தாலும் உயிர் இல்லாத சிலை, வீட்டுக்காரமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு உதவியாக இருக்கிற மாதிரி பொழுதுபோக்குக்காக சரி அந்த அம்மாவை வச்சு நான் அனுசரித்து சாமி கும்பிட்டுட்டு வர்றேன்.
இன்றைய சூழ்நிலையில் காதலித்து திருமணம் செய்து கொள்பவர்கள் சிலர் சீக்கிரமே பிரிந்துவிடும் நிலையில் சுப்பையா தனது மனைவி மீது வைத்திருக்கும் காதல் எடுத்துக்காட்டு என்றால் அது மிகையல்ல.